மனோ வாடா, என்னடா இவ்வளோ நேரம்? இப்போதான் நிலா போனான். அதுவும் இல்லாம ரொம்ப டென்ஷனா இருந்தா நிலா. ஏன், எந்த பிரச்சனையா? பிரச்சனையா? அப்படி எதுவும் இல்லையேடா. நேற்று அவ கூட வண்டியில போனது கூட எதுவும் பெருசா சொல்லிக்கலையே. சரி வா உட்காரு, டைம் ஆச்சு, காலேஜ் போலாம். அப்பா. ஆ என்னப்பா? அப்பா அம்மா, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
பொண்ணு பார்க்கவா? யாருக்கு?
எனக்கு தான்.
உனக்கா? உனக்கு பொண்ணு பார்க்கத்தான் நாங்க ரெண்டு பேரும் இருக்குமேப்பா. அப்புறம் யார் பார்த்தா உனக்கு பொண்ணு?
இப்போ உங்க ரெண்டு பேரும் தான் பொண்ணு பார்க்க கூப்பிடுறேன், வாங்க. என்ன ஆனந்த் சொல்ற? எந்த பொண்ணு?
அதான்ப்பா, என்னோட கல்யாண போட்டோல கூட ஜோடியா ரெண்டு பேரும் நின்னுட்டு இருப்பாங்களே, அந்த பொண்ணை பார்க்க தான் கூப்பிடுறாரு தம்பி.
ஓ, நீங்க தான் இருக்கியா? எப்போ வந்த?
நான் வரது இருக்கட்டும், அந்த பொண்ணை பார்க்க தானே கூப்பிடுற இப்போ.
ஆமாக்கா, அந்த பொண்ணே தான். நீயும் வா.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? நீ ஏன் ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து சரி பண்ணிட்டு இப்போ வந்து பொண்ணு பருவான்னு கூப்பிடுற? அதெல்லாம் எங்களால் வர முடியாது.
ஒரு நாள் பார்க்கல, நட்சத்திரம் பார்க்கல, ஜாதகம் பார்க்கல, எதுவுமே பார்க்காம நீயா ஏதோ ஒரு பொண்ணை பார்த்துட்டு இப்ப பொண்ணு பார்க்கவான்னு எங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுற? என்னப்பா நியாயம் இது? அப்பா, நான் அந்த பொண்ணு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன். உங்ககிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி முன்னாடியே எல்லாம் பண்ணதான் நினைச்சேன். இப்போ திடீர்னு அந்த பொண்ணை வேற ஒருத்தர் பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதுக்கு முன்னாடி நான் போய் அவளை கேட்கணும். அதுக்காக தான் உங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறேன்.
ஓ, நீ ஏன் பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இப்போ உனக்கு கல்யாணத்துக்கு மட்டும் அப்பா அம்மா தேவை இல்லப்பா?
ஏமா இப்படி பேசுறீங்க? எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு. ஏன் எனக்கா ஒரு பொண்ணு பிடிக்க கூடாதா? நான் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணக்கூடாதா? உங்களோட பர்மிஷன் கேட்டு தானே வந்து நிக்கிறேன். பொண்ணு பார்க்கலாம் வாங்க தானே சொல்றேன். நீங்க தேடுற வேலையை நான் மிச்சப்படுத்திட்டேன், அவ்வளவுதானே. இப்போ பொண்ணு பார்க்க வர முடியுமா முடியாதா உங்களால? நீங்க வரலன்னா நானே போய் அவளை கேட்டு கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டேன்.
அம்மா,
என்னடி நீ என்ன சொல்ல போற இப்போ? உன் தம்பிக்கு சப்போர்ட்டா பேச போறியா, எங்களுக்கு சப்போர்ட்டா பேச போறியா?
கண்டிப்பா தம்பிக்கு தாம்மா சப்போர்ட் பண்றதுக்கு பேசுறேன். அவன் அஞ்சு வருஷமா அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்றான். அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட பர்மிஷன் தானே வந்து கேட்கறான் கல்யாணத்துக்கு. சரின்னு ஒத்துக்கோங்களேன். நீங்களா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றதுக்கு அவனுக்கு பிடிச்ச பொண்ணையே அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே. அந்த பொண்ணை வேற வேற யாரோ பார்க்க வரதா சொல்றான் பாவம். அப்புறம் வேற எங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? தம்பியோட ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்காம போயிடும்ல. நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கோங்களேன். வாங்க தான் போய் பார்த்துட்டு தான் வருவோமே. அந்த பொண்ணை கேட்டு தம்பிக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.
என்னடி உளறிட்டு இருக்க உன் இஷ்டத்துக்கு? அந்த பொண்ணு யாரோ எவரோ என்ன இதுவோ அதை போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்றேன். யார் எதுன்னு விசாரிக்காம எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் என் பிள்ளைக்கு? நான் பெற்று வச்சுட்டு ஒன்னே ஒன்று, அதுக்கு என்ன ஏதுன்னு விசாரிக்காம கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க? அவன் வான் கூப்பிட்ட உடனே போய் நிற்கிறதுக்கு.
ராதா,
என்ன சொல்லுங்க இப்போ நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நம்ம மக சொல்றதும் கரெக்ட் தானே? அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்காட்டி நம்ம என்ன அப்பா அம்மா? பொண்ணு யாரா இருந்தா என்ன, அவனுக்கு பிடிச்சிருக்குல்ல, கண்டிப்பா நல்ல பொண்ணா தான் இருக்கும். வா போய் கேட்கலாம்.
என்னமோ போங்க, நீங்க சொல்றீங்கன்னா வரேன், எனக்கு இதுல விருப்பம் கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க? அப்பாவே ஒத்துக்கிட்டாரு, அக்காவும் ஒத்துக்கிட்டான், உங்களுக்கு மட்டும் என்னம்மா?
அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க நானும் ஒத்துக்கணும்னு அவசியம் கிடையாதுப்பா. எனக்கு தனி மனசு இருக்கு சரியா? ஏதோ இவங்க ரெண்டு பேர் சொல்றாங்க, உனக்காக நான் வரேன். ஆனா எனக்கு முழு சம்மந்தம் கிடையாது. அதுவும் அந்த பொண்ணை வேற ஒருத்தவங்க பார்க்க வர போறாங்கன்னு சொல்றேன். இந்த நேரத்துல போய் பொண்ணு கேட்டீங்கன்னா நம்மள என்ன நினைப்பாங்க? அவங்க வீட்டுல தருவாங்களா? போய் நின்று அவமானப்படுத்தி அமிச்சிட்டா என்ன பண்றது? இதெல்லாம் விசாரிக்காம நீ பாட்டு வான்னு கூப்பிடுற.
அதானப்பா, அந்த பொண்ணு வேற பொண்ணு பார்க்க வர போறாங்கன்னு சொன்னி. இப்போ நம்ம போய் அங்க நின்னு அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது போங்கன்னு அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டா எங்கால அவமானப்பட்டலாம் அப்படி நிக்க முடியாதுப்பா. ஏதோ உனக்காக வரும், ஒழுங்கா கொடுத்தா சரி, இல்லாட்டி அப்புறம் உன் இஷ்டம் சொல்லிட்டேன். அப்பா கண்டிப்பா எதனா சொல்லதான்ப்பா செய்வாங்க. நாங்க காதலிக்கிற விஷயமே அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. திடீர்னு போய் பொண்ணு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அதுவும் வேற ஒருத்தர் பார்க்க வர நேரத்துக்கு இப்ப போய் நின்னா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல தான். அவங்க என்ன சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பொண்ணை எனக்கா கல்யாணம் பண்ணுவீங்கப்பா ப்ளீஸ்.
நல்லா இருக்குப்பா. நீ காதலிச்சதுக்காக நாங்க அடுத்தவங்க கிட்ட போய் செருப்படி வாங்கிட்டு நிக்கணும். அவங்க என்ன பண்ணாலும் நாங்க அமைதியா இருக்கணும் இல்ல?
அம்மா தம்பிக்காக தானம்மா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கியம்மா.
ஏதோ ஒண்ணு நீ சொல்றீன்னு கேட்கறேன். போங்க, அதான் உங்க பையன் சொல்லிட்டாருல்ல, போய் பொண்ணு பார்க்கறதுக்கு தேவையான ஏற்பாடு பண்ணுங்க. பூ பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் போய் வாங்கிட்டு வாங்க.
என்னப்பா இது? என்ன என்னப்பா, உங்க அம்மா இந்த அளவுக்கு இறங்கி வந்தது பெரிய விஷயம். எனக்கு வருத்தம் இருக்குது ஆனந்த், இருந்தாலும் உன் லைஃபுக்காக நான் அமைதியா போறேன்.
ம் என்னடா நினைச்ச மாதிரியே அந்த பொண்ணை கட்ட போற, சந்தோஷமா?
நீ வேறக்கா, அங்க போனா என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. வள்ளியோட அப்பா வேற ரொம்ப கோவமா இருக்கான்னு வள்ளியோட ஃப்ரெண்டு சொன்னான். என்னதான் நடக்கும்னு எனக்கே தெரியல. இல்லை அப்பா அம்மா வேற கூட்டிட்டு போயிட்டு அவளை மிஸ் பண்ணிட போறோன்ற பயத்துல தான் உடனே இப்படி ஏற்பாடு பண்றேன்க்கா.
சரி விடுடா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்ன்ற நம்பிக்கையில போய் பாப்போம்.
வேணியக்கா, வேணியக்கா.
வாமாலா, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைக்கா, வள்ளியை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பொண்ணு பார்க்க வராங்க. நீங்கள் வந்துருங்க வீட்டுக்கு, அது சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
என்னது வள்ளி பொண்ணு பார்க்க வராங்களா? என்ன திடீர்னு? இப்பதானே காலேஜ் சேர்த்த, அதுக்குள்ள என்ன அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்க?
அடா அதை ஏன்க்கா கேட்குறீங்க? நான் ஆரம்பத்துலேருந்தே அவளுக்கு கல்யாணம் பண்ணிடலாம் தான் சொல்லிட்டு இருந்தேன். அவங்க அப்பா தான் படிக்கட்டும்னு சொல்லி அனுப்பிச்சாரு. இப்போ நம்ம வசந்தி இருக்கல, அவ ஒரு சம்மந்தம் வந்திருக்குன்னு வந்து சொன்னதும் அவங்க அப்பா சரி உடனே கட்டி கொடுத்துலாம்னு சொல்லிட்டாரு. சாயந்தரமே பொண்ணு பார்க்கவும் வர சொல்லிட்டாரு. அதனால தான்க்கா திடீர்னு இப்போ முடிவாயிடுச்சு. கொஞ்சம் வந்துருங்கக்கா நீங்கள்.
வா மாலா, என்ன விஷயம் அந்த பக்கம் வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம வள்ளியை சாயந்தரம் பொண்ணு பார்க்க வராங்க. அதான் அக்காவை வீட்டுக்கு வர சொல்லி சொல்றதுக்கு வந்தேன். நீங்களும் வந்துருங்கண்ணே.
எது பொண்ணு பார்க்க வராங்களா? இப்பதானம்மா காலேஜ்ல சேர்த்தோம், அதுக்குள்ள என்ன கல்யாணம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ? படிக்கிற புள்ளைய ஏன் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்?
அது என்னமோ தெரியலண்ணே, அவங்க அப்பா தான் சாயந்தரம் பொண்ணு பக்கத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
அவன்கிட்ட சொல்லி தானே வள்ளியும் நிலாவும் ஒன்னா படிக்கட்டும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி காலேஜில் சேர்த்தது. இப்ப என்ன திடீர்னு வள்ளிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றான்? ஏன் அவன் புத்தி என்ன மழுங்கி போச்சா படிக்கிற புள்ளிக்கு கல்யாணம் பண்ணணும்னு? வாடா, உன்னதான் இப்ப திட்டிட்டு இருந்தேன். ஏண்டா ரெண்டு பிள்ளைங்கள ஒன்னா படிக்கட்டும்னு சொல்லி தானே காலேஜ்ல சேர்த்தோம், இப்ப என்ன வள்ளிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றியா நீ? ஏன் என்னாச்சு? என் புள்ள என்னோட இஷ்டம், என் புள்ளை கல்யாணம் ஏற்பாடு நான் பண்ணுவேன், எதனா பண்ணுவேன். நீங்க எதுக்கு அதெல்லாம் கேக்குறீங்க? ஏன் உங்க பொண்ணு கூட ஜோடி சேர்ந்துட்டு போக ஆள் இல்லைன்னு கவலைப்படுறீங்களோ? ஏண்டி அருகட்டுல இங்க வந்து இவங்களை கூப்பிடல, நீ இப்ப யாருன்னா அடிச்சாங்களா? உன்னை யார் இங்க வர சொன்னது? வா வீட்டுக்கு வா, நிறைய வேலை இருக்கு.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
என்னென்ன என்னென்ன திடீர்னு இப்படி எடுத்து இருந்து பேசிட்டீங்க? நீங்க நாங்களும் அப்படியா பழகணும்? இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி சொல்லிட்டீங்க? அவ மாலா எங்களை கூட வந்ததுல என்னென்ன தப்பு இருக்கு? ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
டேய் என்னடா ஆச்சு இப்போ? எதுக்கு இவ்வளவு கோவமா பேசுற? என் பொண்ணு கூட ஜோடி சேர்ந்து போகிறதுக்கா வள்ளிய காலேஜ்ல சேர்க்க சொன்ன நானு? சொல்லு. ரெண்டு பிள்ளைங்களும் படிச்சு நல்லபடியா இருக்கட்டும் தானடா நினைச்சேன். வள்ளியும் என் புள்ள மாதிரி தான் நினைச்சேன். ஆனா நீ ஏடா இப்படி பேசிட்ட?
இன்னைக்கு அவசர அவசரமா என் புள்ளைக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றதுக்கு காரணமே உங்க புள்ளதான். என்னடா உளறிட்டு இருக்க? ஆமா, என் பொண்ணு வேற எவன் கூடவோ வண்டியில போறா. நிலாவை நம்பித்தானே அவளை காலேஜ்ல சேர்த்தேன். நிலா வண்டியில கூட்டிட்டு போவான் பார்த்தா அவ அவ வண்டியில இருந்து இறக்கி விட்டு வேற எவன் கூட சுத்த விடுறா. அதை பார்த்ததுனாலதான் கல்யாணம் ஏற்பாடு பண்றேன் நானு.
போதும் நிறுத்துங்கண்ணே. நானும் பேச வேணான்னு பார்த்தா உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே போறீங்க. உங்க பொண்ணு யாரு கூட வண்டியில போனதுக்கு நிலா எப்படி காரணமாவா?
அவளை நம்பி தானே காலேஜுக்கு அமிச்சேன். வேற யாரு கூட சுத்துறா மாதிரி இருந்தா யாருக்கிட்ட சொல்லணும்ல. ஒண்ணு உங்ககிட்டயாவது வந்து சொல்லிருக்கணும், இல்ல எங்ககிட்டயாவது வந்து சொல்லிருக்கணும். எதுவுமே சொல்லாம ரெண்டு பேரும் அமுக்குனி மாதிரி இருந்தா அவளுக்கு இவ துணை, இவளுக்கு அவள் துணை ஆயிடுச்சு. இனி அவளை நம்பி எப்படி நான் காலேஜுக்கு அனுப்புவேன் சொல்லுங்க? அதனாலதான் உங்ககிட்ட சொன்னது கூட நான் கோவப்பட்டேன். ஓ அப்படியா, சரிப்பா, உன் இஷ்டம். உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணு, நீ படிக்க பண்ணிட்டு எதை வேணா பண்ணு. ஆனா என் பொண்ணை கூட சொல்லி தெரியாத, கிளம்பி இங்கிருந்து வாடி போலாம். எல்லாம் உன்னாலதான்.
வேணிக்கா, தப்பா எதுவும் நினச்சிக்காதீங்க, நான் அப்புறம் வந்து பேசுறேன்.
என்னடி இது புதுசு புதுசா ஏதோ சொல்லிட்டு போறாங்க? என்ன நடக்குது இந்த வீட்டுல?
இப்படிலாம் ஏதாவது பேச்சு வரும் தெரிஞ்சுதான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் சொன்னேன். நீங்க தான் என் புள்ள படிக்கட்டும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா எப்படிப்பட்ட பேரை வாங்கிட்டு வந்து நிக்கிறான்னு? ச்சே, எல்லாம் உங்களால. இப்ப என்ன வந்து கேக்குறீங்களா?
நிலா வரட்டும், நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
இப்படி பண்ணிட்டாலே பாதகத்தி. ஆ, கடைசியில எனக்கு இந்த மாதிரி பேரை வாங்கி கொடுத்துட்டாலே. அதுக்கு தான் காலேஜில் வேணா ஒரு டிகிரி முடிச்சு தான் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொன்னேன். ஆ, அவ வண்டியில சுத்துறாளாம், இதுக்கு இவ காவலாம். வரட்டும், இன்னைக்கு காலை முடிச்சு அடுப்புல வச்சிடுறேன்.